என்ன பேச்சு இல்லாம அவன் சீமன், அவன் இந்த பையன் அந்த பையன், அவன் ஒரு அந்த மையன் இந்த மையன், நீ உச்சாணி கொம்புல தான் இருப்பேன், எனக்கு ஏறி வந்து ஊட்டி விடுங்க, இறங்கி வாடா, எதுவுமே செய்யறதில்லை. நீங்க ஒரு வலையில வச்சிருக்கீங்க, ஒரு ஊடகத்துல வேலை செய்யணும், உங்களுக்கு சம்பளம். ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொள்கைக்காக போராடுறவனை வந்து என்ன நீங்க அப்படி பண்ணிட்டீங்க, நீங்க என்ன இதை என்ன இப்படி பேசிட்டீங்க. உங்க வீட்டுல அண்ணன் 10 பேர், குடும்ப உறுப்பினர் 10 பேர், 10 பேருக்கு சமைப்பீங்களா? 5 பேருக்கு சமைச்சு 10 பேருக்கு போடுவீங்களா? இல்லை 2 பேருக்கு சமைச்சு 10 பேருக்கு பகிர்வீங்களா? 5 பேர்னா 5 பேருக்கு சமைப்பீங்களா? சொல்லுங்க. கல்வியை எடுத்துட்டு போய் வித்துவிட்ட, இந்த மருத்துவமனை எடுத்து போய் வித்தாச்சு, குடிநீரை வித்தாச்சு, தெருவு சாலையை போட்டு எல்லாம் 100 கிலோமீட்டருக்கு ஒருத்தனுக்கு டெண்டர் விட்டாச்சு, இதையும் எடுத்துட்டு போய் வித்துரு. ஆனால் மகராசா கோயிலுக்குள்ள போய் கற்ப கிரகத்துக்குள்ள உங்களை விட பிரமாமா நான் மந்திரம் சொல்லுவேன், நீங்க என்ன மொழியில சொல்லுவீங்க எனக்கு புரியல. நமச்சிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்க தந்தால் நான் பேசுவேன், நான் மந்திரம் ஓதுறேன், என்னை விட்டுருங்க பார்ப்போம். சும்மா ஒரு நாடகம் தானே தம்பி. வர்ணாசிரம தர்மம், சனாதன கோட்பாடு, வர்ணாசிரம தர்மத்தின் உச்ச நட்சத்திரம், சூப்பர் ஸ்டாரே எங்க பாட்டனார் வள்ளலார்னு சொன்னவர். எந்த கருமத்தை எதிர்த்து ஒரு சுத்த சன்மார்க்கம் சமைய ஆரம்பிச்சாரோ, எந்த கருமத்தை எதிர்த்து எங்க பாட்டை வைகுந்தர் வந்து அன்பு வழின்னு ஒரு மதத்தை தொடங்கினார் சமயத்தை, அவர்களையெல்லாம் இவங்க இந்த கோட்பாட்டின் முன்னோடிகள்னு எடுத்துக்கிறது எப்படி இருக்கிறது? எப்படி எடுத்துக்கிறது? வள்ளலாரை இந்த வர்ணாசிரம தர்மத்தினுடைய மூதாதை முன்ன 10,000 ஆண்டுகளாக இருந்து வர வர்ணாசிரம தர்மத்தின் உச்ச நட்சத்திரம்னு பேசினாரா இல்லையா? அப்புறம் இவர் என்ன ஏற்றதாழ்வு குறைக்கிறது? என்ன ஏற்றதாழ்வு? முதல் குடிமகள் திரௌபதி முர்மு ஏன் கோயிலுக்குள்ள உள்ள கட்டையை தனியாக கட்டி நிறுத்தினீங்க? பெண்களுக்கான மகளிருக்கான இடஒதுக்கீடு 33 விழுக்காடு மசோதாவை அதை பரிந்துரைக்கும் போது, நிறைவேற்றுறதுக்கு கோரிக்கை வைக்கும் போது, நாட்டின் முதல் குடிமகளை, மகளிரின் தலைவியவே, மகளிரிலே முதல் மகளை ஏன் கூப்பிடல? அது காரணம் தீண்டாமையா இல்லை ஏற்றதாழ்வு இன்மையா? ஏற்றதாழ்வா ஏற்றதாழ்வு இன்மையா? சும்மா இங்க பேசுறது. அது வந்து நாங்கள் சமத்துவ நாயகர்கள் சார், ரசங்களுக்குள்ள வர்ணாசிரம பேதம் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிறதா.
சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார் மாநிலம் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து நீங்க அப்புறம் ராமதாஸ் ஐயா அவர்கள் இப்போ டாக்டர் திருமாவளவன்
முதல்ல முதல்ல இந்த நிலத்துல அதை வலியுறுத்தினது எங்களுடைய ஐயா ஆனமுத்து, அதுக்கப்புறம் வலியுறுத்தினது எங்க ஐயா ராமதாஸ், அதுக்கப்புறம் வலியுறுத்தினது அவர்களுடைய பிள்ளை நான் தான். தொடர்ச்சியா வலியுறுத்தினேன். அதை வந்து நான் பேசும்போது
எடுக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழக அரசு சாதி கணக்கெடுப்பு
எடுக்காதே. அம்மையார் கனிமொழி சொல்றாங்க பாருங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னா வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றாங்க. தொடர்ந்து திமுக வலியுறுத்துங்கிறாங்க. யார்கிட்ட எடுக்க வேண்டியதே நீங்க, நாங்க தான் வலியுறுத்தணும். நிதிஷ்குமார் யார்கிட்ட வலியுறுத்தினாரு? அவர் எடுத்துட்டாரு. நீதிமன்றத்துக்கு போய் இவங்க தடை கேட்டுக்கிட்டே இருக்காங்கன்னா அவசர அவசரமா வெளியிட்டாரு, இருந்தா எடுத்துட்டேன்ட்டு. எடுக்கணும்.
சமூகத்துல சிக்கல்கள் உருவாகுன்றாரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். இதனால
அது வந்து இப்ப எங்க அண்ணன்ட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்போம், உங்க சார்பா அண்ணன் கேட்கிறேன், இடஒதுக்கீடை ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? அவர்கிட்ட கேட்பேன். நீங்க நான் அண்ணன்ட்ட கேட்கிறேன், அண்ணன் ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களான்னு. ஏற்கிறீங்கன்னா உரிய இடம் உரியவருக்கு கிடைக்கணுமா இல்லையா?
உரிய இடம் உரியவருக்கு கிடைக்கணுமா இல்லையா? இதனால நாடு பின்னோக்கி போயிருமா? எந்த நாடு பின்னோக்கி போகும்? நீங்க அண்ணல் அம்பேத்கருடைய கோட்பாடை ஆதரிக்கிறீங்களா எதுக்குறீங்களா? எந்த அடிப்படையில், எதன் அடிப்படையில், எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் மறுக்கப்பட்டதோ அதே குடிகளின் அடிப்படையில் எனக்கு அந்த அந்த கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம் கிடைக்கப்படணுங்கிற கொண்டு வரப்பட்டதா வகுப்பாரி பிரதிநிதித்துவம். அதை ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? இடஒதுக்கீடை ஏற்கிறீங்கன்னா உரிய இடம் உரியவர் கிடைக்கணும். உங்க வீட்டில் அண்ணன் கிருஷ்ணசாமி வீட்டில் 10 பேர், குடும்ப உறுப்பினர் 10 பேர், 10 பேருக்கு சமைப்பீங்களா? 5 பேருக்கு சமைச்சு 10 பேருக்கு போடுவீங்களா? இல்லை 2 பேருக்கு சமைச்சு 10 பேருக்கு பகிர்வீங்களா? 5 பேர்னா 5 பேருக்கு சமைப்பீங்களா? சொல்லுங்க. 5 பேர்னா 5 பேருக்கு சமைப்பீங்க. அதுதான் நாங்க கேட்கிற குடிவாரி கணக்கெடுத்து எண்ணி கொடு, எடுத்து கொடுக்காத, அள்ளி கொடுக்காத, அளந்து கொடு. இதுதான் கோட்பாடு. அப்படின்னா தான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும். சமத்துவ சமூகம் வரும், ஏற்றதாழ்வற்ற சமூகம் வரும். அது தெரியாம நீங்க சாதி வாரி கணக்கெடுமா எடுக்காத திமுக சட்டநாதன் அறிக்கை எடுக்காதுன்னா எவ்வளவு காலமா தமிழ் சமூகத்தை ஏமாத்தி மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கோம், தின்றுக்கிட்டு இருக்கோம், இடம் ஒதுக்கிட்டு அனுபவிச்சிருக்கோம் தெரிஞ்சிரும்ல.
ஏன் எடுக்காதுன்னு நினைக்கிறேன்?
நான் கோனார் எவ்வளவு, முத்தரையர் எவ்வளவு, நாடார் எவ்வளவு, தேவர் எவ்வளவு, தேவர்னா கள்ளர் மறவர் எவ்வளவு, அகமுடையர் எவ்வளவு, கவுண்டர் எவ்வளவு, படையாச்சி எவ்வளவு, தேவேந்திரர் எவ்வளவு, உடையார் எவ்வளவு வருந்துல. அதுல பிள்ளை முதலி எவ்வளவு, இப்ப இந்த குயவர், வண்ணார், நாவிதர், எங்களை இருக்கிற குறவர், இவங்கெல்லாம் யாருன்னு தெரிஞ்சிரும்ல. என் எண்ணிக்கை நீ 19 8 கோடி 7 கோடின்னு சொல்லிட்டே இருக்க. இப்ப எங்க ஐயாவே 20 விழுக்காடு கேட்டாரு படையாச்சிக்குன்னா, நீ 10.5 ஏன் கொடுக்குற? அவரே சொல்றாரு எண்ணி கொடுன்னு. கவுண்டர் எங்களை படையாச்சி என்ன, நாங்க ஒரு 1.5 கோடி தாங்க இருக்கோம் ஐயா, நீங்க 2 கோடின்ட்டீங்க. அப்படியா 1.5 கோடிக்கு இவ்வளவுதான் இடம் ஒதுக்கிட்டு எது தரணும் என்ன கேளுங்க. எதுக்க மாட்டாரு, எதுக்க மாட்டாரு.
பிரதமர் அவர் இதை வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரதமர் அவர்கள் இந்த கட்சியை பொறுத்தவரை இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு வந்து எதிர்கட்சிகள் உருவாக்கிற ஒரு சதி அப்படின்றாரு.
யாரு
அதை பத்தி உங்களோட பார்வை.
இதுல என்ன எதிர்கட்சி இருக்கு? தர்மம், நீங்க சொல்ற தர்மம், கோட்பாடு, நியாயம்னா உரியதை ஒரு தம்பி ரொம்ப எளிமையா சொல்றேன். 50 பேர் இருக்கிற இடத்துக்கு 5 பேர் சாப்பாடு அனுப்புறது நீதியா அநீதியா? 5 பேர் இருக்கிற இடத்துக்கு 50 பேர் சாப்பாடு அனுப்புறது சமூக நீதியா அநீதியா? நீங்க 50 பேருக்கு 50 பேர் சாப்பாடை கொடுங்க, 5 பேருக்கு 5 பேர் சாப்பாடை கொடுங்க. இதானே நாங்க கேட்கறது. அதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை வருது? என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப நீங்க உங்களுக்கு முன்னேறிய வகுப்பினர், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கு 10 விழுக்காடு கொடுத்தீங்களா? அது எவன் கிளப்பி விட்டது? அது யார் கிளப்பி விட்டது? தம்பி, முன்னேறிய வகுப்பினருங்கிறீங்க. வகுப்பு எப்படி தம்பி முன்னேறும்? சாதி எப்படி தம்பி முன்னேறும்? பொருளாதாரத்தில் பின்தங்கியவர், பொருளாதாரத்தை பின்தங்கினவன் தானடா, அவன் எப்படி முன்னேறுவான்? சாதி எப்படி முன்னேறும்? சரி, பின்தங்கிட்டான்ல, கீழே வரணும்ல. நான் முன்னேறிய வகுப்பினராக தான் இருப்பேன், எஃப்சியா தான் இருப்பேன், பிசி எம்பிசி எல்லாம் வரமாட்டேன். நீ உச்சாணி கொம்புல தான் இருப்பேன். எனக்கு ஏறி வந்து ஊட்டி விடுங்க, இறங்கி வாடா, இறங்கி வாடா, பிசி எம்பிசிக்கு வாடா, என்னோட வாடா.
விழுந்துட்டீல பொருளாதாரத்துல கீழே வா. அப்புறம் நான் உயர்ந்த சாதின்னா அப்படி நீ தான் உயர்ந்துட்டீல, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு? இது எப்படி கோட்பாடு? இதை யார் தூண்டி விட்டது? நீங்கள் அறிவிச்சுக்கிட்டீங்க அதிகாரத்தில் இருக்கும்போது.
தமிழகத்துல அரசியல் கட்சி தலைவர்கள் ஏன் பத்திரிகையாளருக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கீங்க? எடுத்தோனையும் திட்டுறது, அவர்களுக்கு எதிரான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது சரியான நிலைப்பாடு
பத்திரிகையாளர்கள்லாம் ஏன் நீங்க பத்திரிகையாளராக இருக்காம பச்சை பத்திரிகை மாதிரி ஆயிடுறீங்க, மஞ்சள் பத்திரிகை மாதிரி?
இல்ல. அவங்க நிலைப்பாட்டுல
நீங்க நீங்க நான் நிலைப்பாடு கிளைப்பாடுல நீங்க ஒரு சங்கம் வச்சுக்கிட்டு பேசுறீல்ல, நான் எல்லாம் வலைவழி பேரை சொல்ல விரும்பல. இன்ன பேச்சு இல்லாம அவன் சீமன், அவன் இந்த பைய அந்த பைய, அவன் ஒரு அந்த மையன் இந்த மையன்
உங்கள்கிட்ட நேரடியாக அப்படி எதுவும் பேசுறாங்களா? சிலர் அதை செய்யறதுனால எல்லாத்தையும்
அப்படி இல்லை. சிலர்னா நீங்க சிலர்னா கேள்வி கேள்வியா இருக்கணும் தம்பி, கேள்வி கேள்வியா கேட்கணும். கேவலப்படுத்துற மாதிரி பேசுனா நீங்க பதில் சொல்றாங்க கையெட்டி ஒருத்தங்கிறதுனால நீங்க தம்பி இந்த வலைவழி வச்சிருக்கிற இந்த பத்திரிகைகளுக்கு ஒரு மக்கள் போராட்டத்துக்கு இப்போ நான் அண்ணன் வந்ததுனால வந்தீங்க, நான் இந்த போராட்டத்தில் நிற்கிறேன், காலையிலிருந்து வேலை செஞ்சு இருந்தாலும் போராடுறாங்கன்னு வந்து நிற்கிறேன். அப்படி ஏதாவது ஒரு போராட்டத்தில் இந்த வலைவழி வச்சிருக்கிற யூடியூபர்ஸ் யாராவது வந்து நிற்பாங்களா? எதுவுமே செய்யறதில்லை. நீங்கள் ஒரு வலையில வச்சிருக்கீங்க, ஒரு ஊடகத்தில் வேலை செய்யணும், உங்களுக்கு சம்பளம். ஆனால் எல்லாத்தையும் விட்டு கொள்கைக்காக போராடுறவனை வந்து என்ன நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் என்ன இது என்ன இப்படி பேசிட்டீங்க,
இல்ல எல்லாத்தையும் அந்த ஒரு அதே கண்ணோட்டத்துல அணுகிறது சரியானதா?
எல்லாத்தையும் அப்படி அணுகலையே. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் கேட்குறீங்க, உங்ககிட்ட ஏதாவது அப்படி அணுகிறோமா? அணுகிறோமா தம்பி? கேள்வி பதில் சொல்றவர் முன்னாடி நிற்கிறவருக்கு கண்ணியமும் நாகரிகமும் இருக்கணும். அதே கண்ணியமும் நாகரிகமும் கேள்வி எழுப்புறவருக்கு இருக்கணும்ல தம்பி, அதானே? அப்போ அது அது வந்து அது ஒரு நியாயம்ங்கிறது ரெண்டு பேருக்கும் இருக்கணும். அதுதான் அதில் சரியான ஜனநாயகம் இருக்க முடியும்.
பிரதமர் இப்போ அதே பிரதமர் சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் கோயில்கள் ஆக்கிரமிக்கப்பட்டதா சொல்லியிருக்காரு. தமிழக அரசு ஆக்கிரமித்து அதை வந்து பார்த்தீங்கன்னா முறைகேடாக வந்து பயன்படுத்துறாங்க.
நாட்டில் ஏதாவது நாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை அவருக்கு, நாட்டில் இது பிரச்சனை அவருக்கு. நான் என்ன சொல்கிறேன், என் மாநில கோயிலை நீங்கள் எடுங்க, வரவேற்கிறேன், எல்லாத்தையும் நீங்களே எடுத்துக்கிறீங்க. கல்வியை எடுத்துகிட்டு போய் வித்துவிட்ட, இந்த மருத்துவமனை எடுத்து போய் வித்தாச்சு, குடிநீரை வித்தாச்சு, தெருவு சாலையை போட்டு எல்லாம் 100 கிலோமீட்டருக்கு ஒருத்தனுக்கு டெண்டர் விட்டாச்சு, இதையும் எடுத்துகிட்டு போய் வித்துரு. ஆனால் மகாராசா முதல்ல திருப்பதி வெங்கடாசலபதி கோயிலை எடுங்க, அப்புறம் ஐயப்பன் கோயிலை கேரளாவில் எடுங்க. அவன் கொடுத்துட்டான்னா என் கோயிலை எடுத்துகிட்டு போங்க, நான் கையெட்டி நின்றேன், எடுத்துட்டு பார்ப்போம். அப்படியே பஞ்சாப்ல பொற்கோயிலை எடுத்து கொன்னே விடுவான் அவனையே. சும்மா அப்படி இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பிரச்சனையா தம்பி? அரசு எங்கிட்டு இருக்கும்போது 2100 சிலையை காணோம், 2100 சிலையை காணோம், எங்கே போச்சுன்னு தெரியல. இது ஒரு பிரச்சனையா?
Sir, breaking sir.
நன்றி.
இப்ப நீ என்கிட்ட கொடுத்துருக்கலாம், நானாவது கொஞ்சம் ஃப்ரீயாக தள்ளி.